நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு வந்து ஒரு முக்கியமான இடத்துக்கு வந்திருக்கேன். எல்லாரும் பார்ப்பீங்க என்னடா முக்கியம், இது உலக அதிசயத்துல ஒன்றுன்னு சொல்லப்படுகிறது. பாரிஸ், பிரான்ஸ் நாட்டினுடைய பாரிஸ் நகரத்தினுடைய சீமாட்டி, பாரிஸினுடைய சீமாட்டி என்று சொல்லப்படுகிற 1889ஆம் ஆண்டு திறந்து வைக்கப்பட்ட டுவர் ஈபில் கோபுரத்தை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போறோம். சரி, இதனுடைய வரலாறு 1887ஆம் ஆண்டு இது மாதிரி கட்டுமானப்படி ஆரம்பிக்கப்பட்டு 1889ஆம் ஆண்டு 31ஆம் தேதி மார்ச் மாதம் திறந்து வைக்கப்பட்டது. பிரான்சுக்கு வர அதிக சுற்றுலா பயணிகள் வந்து ஒன்று கூடுற இடமாகவும் இந்த இடம் இருக்குது. இப்போ வந்து மாலை பொழுதில் ஒரு 7:15 பிரான்சினுடைய இளம் வெயில் வீசிக்கொண்டு ஒரு இனிமையான குளிர்மையான காலநிலையில இந்த பகுதிக்கு வந்திருக்கிறோம். இதுல முக்கியமான தகவல்கள், இதுக்கு வந்தால் எப்படி எப்படி என்னென்ன செய்யணும், எந்த நேரத்துல வரலாம் என்னெல்லாம் சொல்லி பார்க்கலாம். சரி வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈபிள் கோபுரத்துக்கு மேலே போகிறதுக்காண்டி வரிசையில் நிற்கணும். வந்து இதில் வந்து நுழைவுச்சீட்டு எடுத்து போட்டு இப்படியே வந்து நின்று போகலாம். அதில் ரெஸ்டாரண்ட் இருக்குது, உணவகம் இருக்குது. இதில் பாருங்க போட்டிருக்குது, லிஃப்டில் வந்து போகிறதுக்கு 23.10, இளைஞர் போகிறதுக்கு 11.60, குழந்தைகளுக்கு 5.90, குழந்தைகளுக்கு வந்து 4 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து இலவசம் வந்து போட்டிருக்குது. அதாவது லிஃப்ட்டில் போகிறதுக்கும் காசு தனியாக இருக்குதுன்னு சொல்லி போட்டிருக்குது. சென்சார் போட்டிருக்கணும். வீடை வந்து அப்படியே அதில் டிக்கெட்டும் எடுக்கலாம், லிஃப்ட்டுக்கு போகிறதுக்கு இதுலேயும் எடுக்கலாம் டிக்கெட் சொல்லப்பட்டிருக்குது. இதுதான் 2000 ஒலிம்பிக்கு போது இதில் வந்து எல்லாம் நேரலை செய்யப்பட்டிருந்தது. இது இரண்டாம் மாடிக்கான விலை தான் இதில் போட்டிருக்குது. இரண்டாவது தளத்துக்கு போகிறதுக்கு விலை தான். நாங்கள் ஒரு வந்து இதில் பார்த்து நாங்கள் இதாக பாருங்கள், இப்போ லிஃப்ட் போகுது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஈபிள் கோபுரத்துக்கு நீங்கள் போக போறீங்களா, எவ்வளவு காசு வேண்டும் நீங்கள் ஒரு ஆள் போவதற்குன்னு சொன்னால், அதாவது எடல் வயது வந்தவர்கள், அதாவது சொல்லி என்னன்னு சொன்னால் 20 படியில் நீங்கள் ஏறி போகணும்னு சொன்னால் 27.50, அதாவது மேலே வரைக்கும் 2 தளங்கள் வந்து நீங்கள் படியில் ஏறலாம். மூன்றாவது தளத்தில் வந்து நீங்கள் படிக்கு போக முடியாது. அதாவது 2 தளத்துக்கு ஆக மேலே தொங்கலுக்கு போகிறதுக்கு 36 யூரோக்கள் 10 சென்டியம் வந்து ஒரு வயது வந்தவருக்கான டிக்கெட். வயது வந்தவர்னு சொன்னால் 24 வயதுக்கு மேற்பட்டவர்கள். 12 வயதிலிருந்து 24 வயதுக்கு உட்பட்டவர்கள், இளைஞர்கள், இளையவர்களுக்காக ஒரு முழு மேல தொங்கல் டொப் முதலாவது மாடிக்கு போவதற்கு 18 யூரோ 10 சென்டியங்கள் ஆகிறது. அதே போல 4 வயதிலிருந்து 11 வயது சிறுவர்கள் சிறுமிகளுக்கு 9 யூரோ 10 சென்டியம் அறவிடுகிறது. 4 வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து இலவசமாக கிரேசியர் போட்டு இலவசமாக வந்து நீங்கள் போகலாம். அதே போல இது வந்து மேலே முதலாவது மேலே முதல் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு, இரண்டாவது தளத்துக்கு செகண்ட் ஃப்ளோருக்கு போகிறதுக்கு வந்து வயது வந்தவர்கள் பெரியவர்களுக்கு 23 யூரோக்கள் 10 சென்டியமாகவும் 10 சென்டியம், 24 வயதிலிருந்து 12 வயதுக்கு உட்பட்ட இளைஞர்களுக்கு 11 யூரோக்கள் 60 சென்டியமாக இருக்கிறது. அதே போல 4 வயதிலிருந்து 11 வயது சிறுவர்கள் சிறுமிகளுக்கு 5 யூரோ 90 சென்டியமாக இருக்கிறது. 4 வயதுக்கு கீழ்பட்ட குழந்தைகளுக்கு வந்து இலவசமாக இருக்கிறது. இது இரண்டாம் மாடி வரை செல்வதற்கு. அப்ப ஈபிள் டவர்ல வந்து ரெண்டாம் மாடி வரை போகலாம், மேலே டொப்புக்கும் போகலாம், அதி உச்ச தொங்கலுக்கு மேலுக்கும் போகலாம். இரண்டு விரிவாக நீங்க போகலாம். ஆகல மேலே போய் தலை சுத்தும்னு சொல்லி பார்க்குறார்கள் வந்து நீங்கள் வந்து இதுக்கு மேலே அந்த இரண்டாம் தளத்தை நீங்க பாருங்க, இதுல வந்து அந்த இரண்டாம் தளத்தோட நிப்பாட்டி கொள்ளலாம். அதுக்கு மேலே போறதாலும் போகலாம், அது உங்கள் கையிலே இருக்குது, உங்களுடைய பணத்தை பொறுத்து இருக்குது. ஆனா இது வந்து இப்ப அண்மை காலமாக தான் இந்த விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது. ஒலிம்பிக் முன் அண்மை காலம். அதுக்கு முன்பதாக 20, 25 யூரோக்களாக இருந்தது. 10, 11 யூரோக்கள் வந்து விலை உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த ஒலிம்பிக் காலம் அது பகுதியிலிருந்து இந்த விலை உயர்த்தப்பட்டிருந்தால் அதிக அளவு சுற்றுலா பயணிகள் ஒலிம்பிக் நேரம் வந்து வந்திருக்கிறார்கள். அதனால வந்து உயரை வந்து கூட்டப்பட்டிருக்கிறது. இதுதான் முக்கியமான தகவல். இந்த வரை வந்து நாங்கள் இப்போ அந்த பக்கத்திலேயே பார்த்து கொண்டிருக்கோம் பாருங்கள். மிகவும் அழகான இனிமையான காலநிலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேலே வந்து லிஃப்ட் போய் கொண்டிருக்குது. அந்த லிஃப்ட்டில் தான் போகலாம், மேலே தொங்கல் வரைக்கும் போகலாம். இதை போகிறதுக்கு முன்பாக வந்து பாதுகாப்பு காரணமாக பாதுகாப்புக்காக இதில் வந்து சோதனை சாவடி அமைத்து நீங்கள் கொண்டு போகிற பொருட்கள் எல்லாம் இதில் வச்சு கலட்டி வச்சு, அதாவது இடுப்பு பட்டிகள்லேருந்து எல்லாம் கலட்டி அந்த இயந்திரத்தின் மூலம் வந்து உங்களை வந்து ஸ்கேன் பண்ணி தான் உள்ளுக்கு விடுவினம் என்று சொன்னால் பாதுகாப்பு நடை மக்கள் வந்து நல்ல வெயிலான காலநிலையாக இருக்குது. நல்ல நிறைய மக்கள் இருக்கிறோம், வந்திருக்கிறோம், போயினோம். கூடுதலாக சுற்றுலா பயணிகள் அதிக நாட்டவர்கள் வந்து வெளிநாட்டவர்கள் வந்து இங்கே இருக்கிறதா காணக்கூடியதாக இருக்குது. இது வந்து பிரான்சினுடைய எஃப்எம் அலைவரிசை, நிறைய எஃப்எம் அலைவரிசையினுடைய டவர் வந்து ஆண்டனா வந்து மேலே பூட்டப்பட்டது. அதன் பிற்பாடு இதனுடைய உயரம் வந்து கொஞ்சம் அதிகரித்தது. அந்த எஃப்எம்முக்குரிய டவர்கள் வந்து அந்த மேலே வந்து பூட்டப்பட்டிருக்குது. அதை வந்து படத்தின் மூலமாக எழுதி இதில் வந்து தெளிவாக எழுதியிருக்கணும். ரேடியோனுடைய சேவர்கள் செல்லுகின்ற அலைவரிசைக்குரிய இது வந்து இந்த டவரில் பூட்டப்பட்டபடியினால அதனுடைய உயரம் வந்து மேலும் அதிகரிக்கப்பட்டது என்று சொல்லி இது போட்டிருக்குது. இதில் அதை பற்றி தான் விளக்கம் போட்டிருக்கிறோம். 1898 இருந்து 1898ஆம் ஆண்டு முதலாவதாக இதில் வந்து டெலிஃபோன் லைன் வந்து பூட்டப்பட்டிருக்குது. இந்த இருக்குது.
1898ஆம் ஆண்டு தொலைபேசியுரிய டவர் பூட்டப்பட்டிருக்குது. வந்து 1903ஆம் ஆண்டு டெலிகிராஃபிக்குரிய இது பூட்டப்பட்டிருக்குது. 1935ஆம் ஆண்டு முதலாவது தொலைக்காட்சி ப்ரோட்காஸ்டிங் ஒளிபரப்பு வந்து 1935ஆம் ஆண்டு முதலாவது தொலைக்காட்சி ஒளிபரப்பு வந்து இதிலிருந்து செய்யப்பட்டிருக்குது. 1959ஆம் ஆண்டு வந்து டவர் ஈஃபிலில் வந்து உயரம் வந்து 320.75 வந்து 75 மீட்டராக இருந்திருக்குது 1959ஆம் ஆண்டு. 1960ஆம் ஆண்டு வந்து முதலாவது நிறம், அதாவது கருப்பு வெள்ளையாக இருந்த தொலைக்காட்சி சேனல் வந்து கலராக, அதாவது நிறமாக பல நிறங்களில் வந்து ஒளிபரப்பப்பட்டதாக 1967ஆம் ஆண்டு வந்து இந்த சேனல் வந்து தொலைக்காட்சி அலைவரிசை கலர் வந்து ஒளிபரப்பப்பட்டிருக்குது. அதுக்கப்புறம் 1989ஆம் ஆண்டு வந்து ரேடியோ ஸ்டேஷனுடைய தொடர்புகள் வந்து இதில் வந்து இணைக்கப்பட்டிருக்குது. 1989ஆம் ஆண்டு ஈஃபில் டவரில் வந்து ரேடியோக்கான அலைவரிசைக்கான இதுகள் வந்து 19 லோக்கல் பிரைவேட்னு சொல்லப்படுகிற லோக்கல்னு சொல்லப்பட்டிருக்கு, அது வந்து இடம்பெற்றிருக்குது. 2011ஆம் ஆண்டு வந்து டிரான்ஸ்லேஷன் ஃபோம்னு சொல்லப்படுகின்ற அனலாக் டிஜிட்டல் டெலிவிஷன் மற்றது டெலிவிஷன் வந்து பூட்டப்பட்டிருக்குது. 2011ஆம் ஆண்டு அனலாக் வந்து டிஜிட்டல் ரீதியான டெலிவிஷன் தொலைக்காட்சி. 2022ஆம் ஆண்டு வந்து ஈஃபில் டவருடைய உயரம் வந்து 330 மீட்டராக உயர்த்தப்பட்டது. அதாவது டெப்னு சொல்லப்படுகின்ற டெப் பிளஸ்ன்னு சொல்லப்படுகின்ற டிஜிட்டல் ரேடியோனுடைய ஆண்டனா வந்து 2022ஆம் ஆண்டு இதில் பூட்டப்பட்டிருக்குது. 2024ஆம் ஆண்டு வந்து பாரிஸினுடைய ஒலிம்பிக் நேரடி ஒளிபரப்புகள் வந்து இந்த ஈஃபில் டவர் முன்பாக இருந்து தொலைக்காட்சிகளிலே நேரலையாக ஒலிம்பிக் நிகழ்வுகளை 2024ஆம் ஆண்டு இந்த ஈஃபில் டவர் முன்பதாக ஒளிபரப்பு செய்யப்பட்டதை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. நாங்கள் பார்த்துருக்கிறோம். அந்த ஒலிம்பிக் காணொலிகளில் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த ஈஃபில் டவருக்கு பக்கத்திலேயே இருந்து எல்லா நேரடியும் வந்து ஒளிபரப்பானது. இதுதான் வந்து இந்த ஈபிள் டவருடைய முக்கியமான செயற்பாடுகளாக அமைந்திருக்குது. ஆனால் இந்த ஈபிள் டவரை வந்து நாங்கள் இப்போ அந்த பக்கத்திலேயே பார்த்து கொண்டிருக்கோம் பாருங்கள். மிகவும் அழகான இனிமையான காலநிலை. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மேலே வந்து லிஃப்ட் போய் கொண்டிருக்குது. அந்த லிஃப்ட்டில் தான் போகலாம், மேலே தொங்கல் வரைக்கும் போகலாம். இதை போகிறதுக்கு முன்பாக வந்து பாதுகாப்பு காரணமாக பாதுகாப்புக்காக இதில் வந்து சோதனை சாவடி அமைத்து நீங்கள் கொண்டு போகிற பொருட்கள் எல்லாம் இதில் வச்சு கலட்டி வச்சு, அதாவது இடுப்பு பட்டிகள்லேருந்து எல்லாம் கலட்டி அந்த இயந்திரத்தின் மூலம் வந்து உங்களை வந்து ஸ்கேன் பண்ணி தான் உள்ளுக்கு விடுவினம். எப்படின்னு சொன்னால் இதுதான் வந்து இந்த ஈபிள் டவருடைய அடிப்பகுதி, கீழ்த்தளம் வந்து இது இருக்குது. 3 தளங்களை கொண்டு அமைந்திருக்குது பாருங்க. இதில் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது மேல ஆகலம் தொங்கல். இதில் வந்து பாருங்க, இதில் வந்து ஒரு உணவு விடுதி இருக்குது.
பாருங்க, இதில் வந்து உணவு விடுதி இருக்குது. இதில் நீங்கள் வந்து சாப்பிடலாம், குளிர்பானங்கள் குடிக்கலாம், எல்லாம் செய்யலாம். இதில் வந்து பாருங்கள், படியால் ஏறி போகலாம். இதில் வந்து மக்கள் அதில் ஏறி போகிறத நீங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இந்த படியில் 2 தளங்கள் வரைக்கும் ஏறி செல்லலாம். நீங்கள் முதலாவது தளத்துக்கு மட்டும் இல்லை, 2 தளத்துக்கும் ஏறி செல்லலாம். மூன்றாவது ஆக உயரத்தளத்துக்கு வந்து நீங்கள் படியால் ஏற முடியாது. தானியங்கி மின் தூக்கி மூலம் தான் செல்லலாம். பாருங்கள், முதலாவது தளம், இரண்டாம் தளம், மூன்றாவது ஆக உயரமாக இருக்குது. அங்கே வந்து லிஃப்ட்டில் தான் போகணும். இது வந்து தான் இந்த அடிப்பகுதி.
சரி, இத்தோடு இன்றைய ஈபிள் டவர் காணொலியை நாங்கள் நிறைவு செய்து கொள்வோம். மீண்டும் மற்றும் ஒரு காணொலி சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய் பாய்.